இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidariன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல தீபாராதனை காட்டும் போது கண் திறந்து பார்க்கும் அதிசயம், பக்தர்களின் பாவங்களை போக்கும், திருமண தடை நீக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் நெற்குன்றம் கரிவரதராஜ பெருமாள் வழிபாடு பத்தி சொல்ல போறேன். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். சென்னை கோயம்பேட்டிலிருந்து மதுரவாயில் செல்லும் சாலையில் நெற்குன்றம் வெங்காய மண்டி பேருந்து நிறுத்தம் அருகில் ஏரிக்கரை தெருவில் கரிவரதராஜ பெருமாள் கோவில் உள்ளது. இக்கோவிலின் மூலவர் ஸ்ரீ கரிவரதராஜ பெருமாள் பிரம்மாண்ட வடிவமாக சீதேவி, பூதேவி, நிலாதேவி மற்றும் மார்பில் மகாலட்சுமியுடன் காட்சி தருகிறார். வலதுகரம் அபய அஸ்தம் உள்ளது. மேலிரு கரங்களில் சங்கும் சக்கரமும் நாபிலே சிம்ம முகமும் இருப்பதும் இதன் சிறப்பு. அஸ்த நட்சத்திர நாளில் இங்கு இறைவனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு பெருமாளுக்கு புது வஸ்திரங்கள் சாற்றப்படுகின்றன. இப்பெருமானிடம் தரிசிக்க வரும் பக்தர்கள் எத்தகைய பாவங்களை செய்திருந்தாலும் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வரத்தினை இங்கு தனி சன்னதியில் அமைந்துள்ள பெருந்தேவி தாயார் பெற்றுள்ளார். எனவே மூலவர் பெருமாளும் தன்னை சேவிக்க வரும் பக்தர்களின் பாவங்களை போக்கி அபய அஸ்தத்தில் நமக்கு அருள்பாலிக்கிறார். மூலவர் கரிவரதராஜ பெருமாளுக்கு அர்ச்சகர்கள் தீபாராதனை காட்டுவதற்கு முன் கருவறையில் உள்ள மின் விளக்குகள் அணைக்கப்படுகின்றது. தீபாராதனை ஒளியில் பெருமானின் திருமுகத்தை தரிசிக்கும் போது தீப ஒளியில் அதுவரை மூடியிருந்த இறைவனின் கண்கள் சற்றே திறந்திருக்க இரு கண்களும் வெண்மையாக பெருமாள் நம்மை பார்ப்பது போல் இருக்கின்றது. அந்த ஒரு கணம் நம்மை சுற்றி நடப்பது எல்லாம் மறந்து போய் இறைவனுடன் நாம் ஒன்றி போய் நிற்க வைக்கும். புத்திர பாக்கியம் வேண்டி வருவோர், திருமண தடையால் கவலை அடைந்தோர் இப்பெருமானிடம் வேண்டி தமது வேண்டுதல்களை நிவர்த்தி செய்து கொள்கின்றனர். கரிவரதராஜ பெருமாள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இறைவன். தங்கள் பிரார்த்தனைகளை மனதில் நினைத்து பக்தர்கள் இருபத்தி ஏழு ரூபாயை இறைவனின் பாதத்தில் வைக்கின்றனர். இதேபோல் ஒன்பது நாள் ஒன்பது வாரம் என்று வேண்டிக் கொண்டு பிரார்த்தனைகள் செய்தால் வேண்டுதல் நிறைவேறிவிடும். தங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் இருபத்தி ஏழு மாதங்கள் வந்து வழிபட தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடைபெறுகின்றன. இங்குள்ள இறைவனின் ஜன்ம நட்சத்திரம் அஸ்தம். எனவே அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இங்கு வந்து சிறப்பு பிரார்த்தனைகள் செய்து பலன் பெறுகின்றனர். இங்குள்ள உற்சவர் சத்திய நாராயண பெருமாள். இக்கோவிலின் மற்றொரு சிறப்பு அம்சம் சந்தான கோபாலகிருஷ்ண விக்கிரகம். குழந்தை பேர் இல்லாதவர்கள் இக்கோவிலுக்கு வந்து சந்தான கோபாலகிருஷ்ணனை மடியில் ஏந்தி சீராட்டி மகிழ்ந்தால் விரைவில் வீட்டில் மழலை செல்வம் தவழ்வது நிச்சயம். இங்கு பூமியில் கண்டெடுக்கப்பட்ட வராக ஆஞ்சநேயர் கொடி மரத்தின் அருகில் தனித்த சந்நிதியில் பிரசிட்டை செய்யப்பட்டுள்ளார். இங்கு உற்சவர் சத்தியநாராயணர் தனது இடது கையில் கதையுடன் சத்திய நாராயணனாக காட்சியளிப்பதால் இங்கு ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் சத்திய நாராயணன் பூஜை சிறப்பாக நடைபெறும். மேலும் இக்கோவிலில் செவ்வாய்க்கிழமை தோறும் காலை பதினோரு மணிக்கு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை நேரிலோ அல்லது கடிதம் மூலமாக அனுப்பி வைத்தால் அதனை பெருமாளின் திருவடியில் வைத்து சேவித்து கூட்டு பிரார்த்தனை நடத்தப்படுகின்றது.
இப்பேற்பட்ட சிறப்புமிக்க கரிவரதராஜ பெருமாள் ஆலயத்துக்கு நாமும் ஒரு முறை சென்று பகவானை தரிசிப்போம், சகல சௌபாக்கியத்தை பெறுவோம். இந்த ஆலயத்துக்கான முகவரியை இந்த திரையில் உங்களுக்காக கொடுத்துள்ளேன், பயன் பெற்றுக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.